அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகிறோம்னு பார்க்கின்ற போது, இந்த காலகட்டங்களிலே ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி வருகின்ற போது ஜனாதிபதி தேர்தலே தமிழர் தரப்பிலே பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார். இந்த பொது வேட்பாளரை இப்போது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மட்டக்களப்பு மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கின்ற வணக்கத்திற்குரிய வனபிதா ஜோசப் பொன்னையா அடிகளார் அவர்கள் இப்போது இந்த தமிழ் மக்கள் தரப்பிலே களமிறக்கப்பட்டிருக்கின்ற பொது வேட்பாளருக்கு தன்னுடைய ஆதரவான கருத்தையும் ஆதரவான நிலைப்பாட்டையும் கொண்டிருக்கின்றார். காரணம், ஏனைய 8 ஜனாதிபதிகளும், இதற்கு முன்னர் வந்த ஏனைய 8 ஜனாதிபதிகளும் தமிழர்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு தமிழர்களை ஏமாற்றி விட்டார்கள். எனவே இந்த முறை சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். இதனால் தான் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை முன்வைத்திருக்கின்றார்கள். எல்லோருமே பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் இந்த சுமந்திரன் அவர்களை கிழித்திருக்கின்றார். அதாவது சுமந்திரன் அவருக்கு எதிராக, அதாவது சுமந்திரன் அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு எதிராக தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக சுமந்திரன் அவர்கள் விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் சுமந்திரன் அவர்கள் நடந்து கொள்கின்றார். தமிழ் தேசியத்திற்கு எதிராகவும் சுமந்திரன் அவர்களுடைய செயற்பாடுகள் இருக்கின்றது. எனவே சுமந்திரனா தமிழரசு கட்சியினுடைய தலைவர் அல்லது மாவை சேனாதிராசாவா என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை இப்போது முன்வைத்திருக்கின்றார். தன்னிச்சையாக, அதுவும் யாரையும் கேட்காமல் தானாகவே முடிவெடுக்கின்ற தன்மை சுமந்திரனுக்கு இருக்கின்றது என்ற அடிப்படையிலே, எனவே தமிழ் தேசியத்திற்கே அவர் துரோகம் அளிக்கின்றார் என்ற அடிப்படையிலே இந்த ஆயர் அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதே போன்று இந்த டக்ளஸ் தேவானந்தா, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது, பொது வேட்பாளர் என்ற விடயத்தை மக்களே பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற விடயத்தை மக்களே பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. எனவே இந்த விடயம் என்பது தோல்வியிலே நிறைவடைகின்ற விடயம்தான், அதை பற்றி நாங்கள் பேச தேவையில்லை என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார் இந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும். அதே போன்று ரணில் விக்ரமசிங்க வெற்றியீட்டியதன் பின்னர் அடுத்து வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தாங்களும் வெற்றி பெற்று தமிழர்களுக்கான நீதியான தீர்வை பெற்றுக் கொடுப்பேன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்களை பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற விடயம் என்பது, அதாவது பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்கள் தமிழர்கள் தரப்பிலே தமிழ் தேசியத்தினுடைய ஒரு குறியீடாக களமிறக்கப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் எல்லோருக்குமே தெரியும். அதாவது இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளராக அரியநேந்திரன் அவர்கள் சிவில் சமூக அமைப்புகளாலும், அதாவது தமிழ் மக்கள் பொது சபையாலும், அதே போன்று 7 தமிழ் தேசிய கட்சிகளாலும் இப்போது தீர்மானிக்கப்பட்டு அவர் இப்போது பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயம் இப்போது மக்கள் மயப்படுத்துகின்ற பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தின் மட்டக்களப்பு மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கின்ற வணக்கத்துக்குரிய பிதாவாக இருக்கின்ற இந்த ஜோசப் பொன்னையா அடிகளார் அவர்கள் இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய விடயம், இவருடைய கருத்தானது பலரையும் இந்த பொது வேட்பாளர் பக்கம் அல்லது பொது வேட்பாளர் என்பது காலத்தின் தேவை என்பதை உணர்த்தி இருக்கின்றது பலருக்கும் இவருடைய கருத்தானது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, பொது வேட்பாளர் என்பது தற்போதைய காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கின்றார். இதற்கு முன்னே 8 ஜனாதிபதிகள், அதாவது இதற்கு முன்னர் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல்களிலே வெற்றி பெற்று 8 ஜனாதிபதிகள் வந்திருக்கின்றார்கள்.
8 ஜனாதிபதிகளுமே தமிழர்களுக்கு எதிராக அநீதிகளை தான் இழைத்திருக்கின்றார்கள். வாக்குறுதிகளை வழங்கிவிட்டு தமிழர்களுக்கு எந்த விதமான செயற்பாடுகளையும் செய்யாமல் தமிழர்களுடைய கஷ்ட துன்பங்களை கூட கண்டுகொள்ளாமல் இருந்தவர்கள் தான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒவ்வொரு ஜனாதிபதிகளும், அதாவது 8 ஜனாதிபதிகளும். எனவே இம்முறை இடம்பெறுகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே மக்கள் அந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் மீது ஏற்பட்ட விரக்தியின் காரணமாக பொது வேட்பாளரை களமிறக்கி இருக்கின்றார்கள். எனவே இந்த பொது வேட்பாளருக்கு எங்களுடைய ஆதரவை நாங்கள் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு தமிழ் தேசிய பரப்பிலே அல்லது தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற மதம் என்ற ஒரு மதத்தினுடைய தலைவன் என்ற அடிப்படையிலே நான் இந்த கருத்தை முன்வைக்கின்றேன் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே எல்லோருமே பொது வேட்பாளருக்கு உங்களுடைய ஆதரவை வழங்குங்கள் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இன்னும் ஒரு புறம் என்று பார்க்கின்ற போது இந்த பொன்னையா அடிகளார் அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். மட்டக்களப்பு மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கின்ற ஜோசப் பொன்னையா அவர்கள் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு எதிராக தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். இதை ஒரு பத்திரிகை, பிரதான பத்திரிகை ஒன்று இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் ஜோசப் பொன்னையா அவர்கள் குறிப்பிட்ட விடயம் அத்தனையுமே மக்கள் தன்னிடம் பேசிய விடயங்களைத்தான் குறிப்பிட்டதாக அவர் அந்த ஊடக சந்திப்பின் போது குறிப்பிட்டிருக்கிறார். இதன் போது அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த சுமந்திரன் அவர்கள் திடீரென இந்தியாவினுடைய உயர்ஸ்தானிகராக இருக்கின்றதா இலங்கைக்கான இந்திய தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் அவர்களை சென்று நேரிலே சந்தித்திருந்தார். ஆனால் அவரோடு யாருமே செல்லவில்லை. மாறாக தமிழ் மக்கள் சார்பாகத்தான் தான் வந்தேன் என்ற அடிப்படையிலே அங்கே அவரை சென்று சந்தித்திருப்பதாகவும், இந்த இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் அவர்களை சுமந்திரன் அவர்கள் தன்னிச்சையாக தனியாக சென்று சந்தித்திருப்பதாகவும் தமிழ் மக்கள் விடயம் பற்றி அங்கே பேசியதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு கட்சியிடம் கேட்காமல், இந்த தமிழரசு கட்சி இன்றும் பழமையான பாரம்பரியத்தை கொண்டிருக்கின்றது, தமிழர்களுடைய செயற்பாடுகளை முன்னகர்த்தி செல்கின்றன என்று குறிப்பிடப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த கட்சியினுடைய கருத்துக்களை கூட கேட்காமல், கட்சி தலைமையிடம் கூட இதை பற்றி சொல்லாமல் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் சென்று இந்தியாவுடைய உயர்ஸ்தானிகராக இருக்கின்ற, இந்தியாவுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜா அவர்களை சந்தித்த விடயமானது இது எந்த அளவிற்கு நியாயம்? எனவே மக்கள் இதை சந்தேகப்படுகின்றார்கள் என்ற அடிப்படையிலும், அதோடு இந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் பேசியிருந்தார், தமிழ் தேசியத்திற்கு எதிராகவும் செயற்பட்டு வருகின்றார் என்ற அடிப்படையிலே மட்டக்களப்பு மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கின்ற வனபிதா இந்த ஜோசப் பொன்னையா அடிகளார் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு விடுதலை புலிகள் ஐநா மன்றத்திலும் விடுதலை புலிகள் மீதும் போர்க்குற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று விடுதலை புலிகளுக்கும் துரோகம் இழைத்திருக்கின்றார், விடுதலை புலிகளையும் கொச்சைப்படுத்தி இருக்கின்றார். அத்தோடு இந்த தமிழ் மக்கள், குறிப்பாக இந்த தமிழர்களுக்கு காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விவகாரத்திலே காணாமல் ஆக்கப்படுதல், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் இரண்டு வேறுபாடுகள் இருக்கின்றது. இதையும் சுமந்திரன் அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். எனவே இதற்கு என்ன நியாயம் என்பதை குறிப்பிட வேண்டும் என்றும், அது மாத்திரமல்லாமல் இந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இதுவரை காலமும் தமிழரசு கட்சி, ஒரு பழம்பெரும் கட்சி என்ற இந்த தமிழரசு கட்சியும் தந்தை செல்வா அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த தமிழர்களுக்கு சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலே சமஷ்டி தீர்வு என்ற விடயத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த ஒற்றை ஆட்சிக்குள்ளே ஏக்கிய ராட்சிய என்ற அடிப்படையிலே இந்த ஒற்றை ஆட்சிக்குள்ளே தீர்வை காண்பதற்கெல்லாம் முயற்சித்திருந்தார் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு தன்னுடைய கட்சியையே இப்போது நீதிமன்றத்திலே நிறுத்திய பெருமை அவரைத்தான் சாரும் என்றும், இந்த விடயங்களை நானாக குறிப்பிடவில்லை என்றும், மாறாக மக்கள் குறிப்பிட்ட விடயங்களை வைத்துக் கொண்டுதான் நான் இதை பேசுகின்றேன் என்ற அடிப்படையிலே ஆயர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் சுமந்திரன் அவர்கள் தமிழ் தேசியத்திற்கு விரோதமான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். இதை சுட்டிக்காட்ட வேண்டிய இடத்திலே நான் இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே ஆயர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். காரணம், தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற ஒரு மதத்தினுடைய தலைவன் என்ற வகையிலே நான் இதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் என்றும், அதோடு தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்களையும் தாக்கி பேசியிருக்கின்றார். என்னவென்று பார்க்கின்ற போது ஒரு சோம்பேறித்தனமான தலைமையாக இருக்கின்றார்கள், விழித்தெழ வேண்டும் இந்த தலைமை என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலே இந்த விடயமானது பலருக்கும் இந்த கேள்வி இருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இது ஆயர் அவர்களுக்கு எழுந்த கேள்வி மாத்திரமல்ல, எல்லோருக்கும் எழும். காரணம், தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராசா இருக்கின்ற போது, மத்திய குழு இருக்கின்ற போது, மிக முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய சக்திகளாக பலர் இருக்கின்ற போது எந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்களும் உடனடியாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்களைத்தான் அழைத்து பேசுகின்றார்கள். நாமல் ராஜபக்சவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்கவாக இருக்கலாம், ஏன் இப்போது இந்தியாவினுடைய இலங்கைக்கான தூதுவராக இருக்கின்ற சந்தோஷ் ஜாவாக இருக்கலாம். எல்லோருமே அழைத்து பேசியது என்னமோ இந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்களை தான். அப்போது அப்படி பார்க்கின்ற போது எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தான் இந்த தமிழரசு கட்சியா, அவர் மட்டும்தான் தமிழரசு கட்சியா என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த தமிழரசு கட்சியுடைய தலைமையும் சரி மத்திய குழுவும் என்ன செய்து கொண்டிருக்கின்றன ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே அதே கேள்வியைத்தான் இந்த ஆயர் அவர்களும் முன்வைத்திருக்கின்றார். இது பொதுமக்கள் மத்தியிலும் எழுகின்ற கேள்வியாக இருக்கின்றது. எனவே ஒரு கட்சியினுடைய முடிவு என்றால் கட்சி கூடி முடிவெடுக்க வேண்டும். கட்சியினுடைய பாரம்பரியம் இருக்கின்றது, பாரம்பரியம் கட்சியுடைய கொள்கைகளுக்கு உட்பட்டு செயற்பாடுகள் இருக்க வேண்டும். ஆனால் இவை அத்தனையும் களைந்து எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் செயற்படுகின்றார் என்ற அடிப்படையிலே முற்றுமுழுதாக சுமந்திரன் அவர்களை தாக்கி பேசியிருக்கின்றார் ஆயர் அவர்கள். அது மாத்திரமல்லாமல் சுமந்திரன் அவர்கள் உட்கட்சி மோதல்களை எல்லாம் வெளியரங்குகளிலே பேசிக் கொண்டிருக்கின்றார். எனவே தமிழ் தேசியத்திலிருந்து களையப்பட வேண்டியவர் என்ற அடிப்படையிலே ஆயர் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அந்த மட்டக்களப்பு மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கின்ற யோசப் பொன்னையா அடிகளார் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது பலருடைய மனங்களிலும் எழக்கூடிய ஒரு கேள்விதான். அதிலும் ஆயர் அவர்கள் கேட்ட கேள்வியிலே இந்த தமிழரசு கட்சியினுடைய உண்மையான தலைவர் யார் என்ற கேள்வி பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. காரணம், இந்த சம்பந்தர் ஐயா அவர்களுடைய அடுத்த கட்ட சம்பந்தர் ஐயா அவருடைய வாரிசாக இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்களா அல்லது இந்த மாவை சேனாதிராசா அவர்களா என்ற அடிப்படையிலே பலரும் கேட்ட ஒரு கேள்வியைத்தான் இப்போது அவரும் முன்வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிலே இப்போது பொது வேட்பாளர் முல்லைத்தீவிலே தன்னுடைய பிரச்சார உரைகளை ஆரம்பித்திருந்தார். 8 மாவட்டங்களுக்கும் செல்ல போவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதோடு தனக்கு அவர் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது மாலைகளையோ பொன்னாடைகளையோ தனக்கு அணிவிக்க வேண்டாம் என்ற அடிப்படையிலே மக்களிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். மாறாக பிரச்சாரத்திலே நாங்கள் கலந்து கொள்வோம், வெற்றி அடைவதற்கு அல்லது வெற்றியை நோக்கி நகர்வோம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது இப்போது மக்கள் மயப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது இப்போது அமைச்சர், கடல் தொழில் அமைச்சராக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவரும் ஊடகங்கள் எழுப்பிய கேள்விக்கு தான் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது மக்களை அதை பற்றி பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை, அல்லது மக்களை இந்த தமிழ் மக்கள் சார்பிலே களமிறக்கப்படுகின்ற பொது வேட்பாளருக்கான ஆதரவான நிலைப்பாட்டிலே மக்களே இல்லை. அப்படி இருக்கின்ற போது இப்படியானவர்கள், குறிப்பாக பொது வேட்பாளரை முன்னிலைப்படுத்துகின்றவர்கள் என்னதான் செய்தாலும் பிரயோசனமே இல்லை என்ற விடயத்தையும் அதை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதோடு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏன் ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்தீர்கள் என்று பார்க்கின்ற போது, இந்த நாடு வங்குரோத் அடைகின்ற போது யாருமே நாட்டை கையேற்காத நிலை இருக்கின்ற போது துணிந்து கையேற்றுக் கொண்டவர் தான் ரணில் விக்ரமசிங்க. அதை நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கின்றார், அதை செய்து காட்டியிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதனால் தான் நாங்கள் இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்தோம் என்றும், அது மாத்திரமல்லாமல் இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்னர் எதிர்வருகின்ற பொது தேர்தல் பாராளுமன்ற தேர்தலிலும் களம் கண்டு எங்களுக்கும், அதாவது EPDPக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைத்தால் இன்னும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றம் செல்வார்களாக இருந்தால் ஜனாதிபதியோடு இணைந்து நாங்கள் தமிழர்களுக்கான தீர்வு திட்டத்தை குறுகிய காலத்திற்குள்ளே முன்வைப்போம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தையும் முன்வைத்திருக்கின்றார் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். எனவே ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இந்த நிலையிலேதான் ஆயர் அவர்கள், அதாவது மட்டக்களப்பு மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கின்ற ஜோசப் பொன்னையா அடிகளார் அவர்கள் சுமந்திரன் மீது இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். எனவே இந்த குற்றச்சாட்டு இப்போது அல்ல, சுமந்திரன் அவர்கள் மீது பல காலமாகவே இப்படியான, அதாவது தமிழ் தேசியத்திற்கு எதிராக செயற்படுகின்றாரோ என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றார்கள். எனவே ஜனாதிபதி தேர்தலும் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளரும் இப்போது தன்னுடைய முனைப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த தமிழ் பொது வேட்பாளர் அல்லது தமிழ் தேசியத்தினுடைய குறியீடாக இருக்கின்ற இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது வெற்றி பெறுமா அல்லது மக்கள் இதை கண்டுகொள்ளாது இருக்க போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்றது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.